அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போறோம்னா, ஓடிபி இல்லாமல் கம்ப்யூட்டர் சிட்டா வந்து எப்படி டெவலப் பண்ணுறது. அதற்கு வந்து பார்த்திங்கன்னா நாம் ஒரு அப்ளிகேஷன் டெவலப் பண்ணோம். நம்ம சர்ச் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் பட்டா சிட்டான்னு கூட போடுங்க. பட்டா சிட்டா போட்டோன்னே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு அப்ளிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் நிலம், இந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணிவிட்டு நம்ம இதுக்குள்ளே ஆப்ஷன் நம்ம போயிடுறோம். இப்போ போயிட்டிங்கன்னா நமக்கு இந்த பேஜ் வந்து வந்துருங்க. ஓகேங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆ பதிவேடு, ஏ பார்த்திங்கன்னா ஏ ரிஜிஸ்ட்ரேஷனு, எஃப்எம்பி அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸு. ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா சிட்டா இதில் போயிட்டு இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன டிஸ்ட்ரிக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன தாலுக்கா, அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரூலாக நத்தமாக ரூல் பார்க்குறேன் நத்தமானு பார்த்துங்க. அதில் நீங்கள் எந்த இது வள்ளிப்பட்டா, அதில் 200 நீங்கள் பட்டா நம்பர் போட்டுக்கோங்க, அல்லது இதை கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு கேப்சா போட்டுக்கோங்க. கேப்சா போட்டு A2CPY get detail கொடுத்துட்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பத்தா டவுன்லோட் ஆகும். ஓகேங்களா? நம்ம கரெக்டான நம்பரை வந்து பார்த்திங்கன்னா போட்டால் மட்டும்தான் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து டவுன்லோட் ஆகுங்க. அதே வந்து பார்த்திங்கன்னா நான் போடுறேன். இப்போ வந்து நீங்கள் எந்த வில்லேஜாக இருந்தாலும் அந்த அதுக்கான கரெக்டாக நம்பர் நம்ம போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்க பேர் வந்துச்சுங்க. ஓகேங்களா? இப்போ வந்து இந்த மாதிரி உங்களுக்கு காட்டும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பிடிஎஃப்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள். இதை நம்ம கிளிக் பண்ணிவிட்டோம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக ஓடிபி இல்லாமல் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா பிடிஎஃப் வந்து பார்த்திங்கன்னா உடனே பார்த்திங்கன்னா டவுன்லோட் ஆகிடுச்சு. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், எந்த இல்லைங்க, எல்லாமே பக்காவாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓடிபி போடுறது கொஞ்சம் இதாகுங்க. ஆனால் இது பக்காவாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கம்ப்யூட்டர் சிட்டா அவங்களுடைய சர்வே நம்பர் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எப்போ பதிவு பண்ணாங்கன்ட்டு வந்துடும். இந்த தகவல் வந்து நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதோடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கீழே தரேன்.